தேவர்கள் எல்லாம் அங்கும்
சரி சரி.
செய்கின்றார்கள்.
இங்குமாக நின்று வெட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
அமையா என்ன
இன்னும் பாருங்கள், ஆறானேதோர் வருடம் தனிலே
ஆறதோ வருடந்ததிலே
ஆறாள் புருஷோம் தாவது வெட்டு,
ஆறாள் புருஷம் தாவது வெட்ட,
ஆறாள் புருஷோம் வெட்டிய போது
ஆறாள் புருஷம் வெட்டிய போது
ஏழாள் புருஷோம் தனியது வாரா,
ஏழாள் புருஷம் தடியது வாராய்,
இளமுடல் வேண்டி குழியது தனிலே
இடமுடன் வேண்டி குழியது தனிலே
ஏந்திழை மணமார் புறவெதிர் பாடு.
ஏந்திர படவா
நானேதோர் வருடம் தனிலே
எல்லா
எட்டாள் புருஷோம் தாவது வெட்டு,
எல்லா புருஷம்
எட்டாள் புருஷம் வெட்டி புருஷம் வெட்டி புருஷம் வெட்டி
புருஷாவட்டி
இல்லாமல் தெய்வார்கள் தெய்வார்கள் தெய்வார்கள்
எங்கள் புருஷவட்டி புருஷவட்டி புருஷா
ஒரு சோட்டி.
இல்லாமல் தெய்வார்கள் தெய்வார்கள் தெய்வார்கள்.
ஏழு வருடம் வேள்வி வெட்டியிருக்காங்க.
அமையா
ஏறப்படி இறங்கப்படிகள் எல்லாம் அமைத்தார்கள்.
இருபத்தொரு படை சுவைத்து
ஆமா,
சரி,
நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன பண்ணணும்? நீ சும்மா உட்கார்.
அதாவது எட்டாவது சில ஆட்கள்லாம் கை உடைஞ்சு அடிக்கடி உட்கார்ந்துரும்.
ஆமா,
அவங்க எதுக்கு வேலைக்கு வந்தாங்களே தெரியாது, வெட்டின மாதிரி இருக்கு தெரியல, கை வச்சு உட்கார்ந்து எங்கேயா போயிரும்.
எட்டு. ஆமா ஆமா,
அவன் எட்டு ஒன்பது என்ன சொல்லி ஒன்பது வருடம் வெட்டக்கூடிய சமயத்திலே ஒன்பதாவது வருஷம் தாழ்கிறது.
ஆமா, பத்தாள் புருஷ வெட்டு.
அமையா
அங்கே கரும்பாறை தோன்றுகிறா.
தெய்வர்கள் சொல்றாங்க, அண்ணா தம்பி
அண்ணே என்னடா?
என்ன அண்ணே
வெட்ட முடியல, கையெல்லாம் அவன் வலிக்குது,
கையெல்லாம் உடையுதா?
ஆமா,
போய் நல்லா உட்காரு.
உடைக்க முடியல.
உடைக்க முடியலையா?
சரி.
கரு பாரு இல்ல, உடைக்க முடியாது.
ஃபேன் மெக்கானிக் அப்படி, ஃபேன் மெக்கானிக் அப்படி கரண்ட் தான் வரும்
ஆமா, என்ன பண்றது வயசான.
அப்படின்னு சொல்லி பத்தாம் புருஷ வெட்டக்கூடிய சமயத்திலே கரும்பாறை வந்து தோன்றுகிறது.
ஆ என்ன செய்கிறார்
சரி,
என்ன செய்கிறார்?
பாருங்கள். கரும்பாறையை அடித்துடைத்து கல்லணைகள் கட்டுவாரா, கல்லணைகள் கட்டியல்லோ, கல்லணைகள் கட்டியல்லோ நல்ல தெய்வார்கள்.
ஆமா சொல்லம்மா, கத்தனைகள் கட்டியம்மா, கத்தனைகள் கட்டியம்மா, நல்ல தெய்வார்கள்.
அண்ணே, கரும்பாறை தோன்றி இருக்கிறது.
தம்பி அடிச்சு உடலை
அடிச்சு உடல உட உட உடைச்சு பாரு.
ஆமா அப்படின்னு சொல்லி அந்த கரும்பாறையை சம்பட்டி கொண்டு அடித்து உடைத்து கல்லறை சமைக்கிறார்கள்.
அ, அதல்ல, நம்மால இதை உடைக்க முடியாது.
ஆஹ் அவன் சம்பளத்துக்கு ஆளை கூட்டுவா.
பகவானிடம் போய் சொல்லலாமா?
நல்ல யோசனை.
மாந்தையரை அழைத்து வந்தார்கள்.
ஆமையா,
மாந்தையர்கள் அடித்து உடைக்கிறாங்க, முடியல.
முடியல.
இதை பகவானிடம் தான் போய் சொல்ல வேண்டும்.
அப்படி என்று பகவானிடத்தில் சொல்லக்கூடிய சமயத்திலே
சமயத்திலே
பகவானிடத்திலே வந்தார்கள்.
சரி சரி
சரி,
பகவானே, நாங்கள் தாங்கள் சொன்ன மாதிரி வேள்வி வெட்டினோம்,
இல்லையா
ஆமா,
அதிலே கரும்பாறை தோன்றி இருக்கிறது.
தேவார்களே, நான் சொன்ன சரி, என்ன கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தீங்களாயா?
என்ன? ஆமா, என்ன சுவாமி?
பத்து வருஷம் விட்டுருக்கீங்களே,
ஆமா,
ஆமா,
இந்த ஆண்டவனுக்கு ஒரு சூடகம் உண்டா, ஒரு பத்தி உண்டா?
என்ன பத்தி?
என்ன உங்களை சுடணும்.
கொஞ்சமாவது என்னை எண்ணி பார்த்தீர்களா?
ஆமா,
என்னை எண்ணி பார்த்தீர்களா தேவர்களே? என்னை எண்ணி
இல்லை சாமி.
தேவாதி தேவர்கள் என்றால் சிவனுடைய எண்ணம் அன்றி வேறொரு எண்ணம் கிடையாது.
அப்படியா?
ஒன்ன மாதிரி கிடையாது.
அப்படின்னு சொன்னால் நீங்க கவலை கொள்ள வேண்டாம் என்று சொல்லி திரு பிரம்பு எடுத்து மெதுவாக தட்டுகிறார்.
ஆ, ஓடோடி வந்தார் பகவான். ஒரு தட்டு தட்டி அப்படி தாண்டுகிறார். அந்த கரும்பாறையானது வெடித்து விலகியதாம்.
சுக்கு நூறாக விளைகிறது.
ஆமா, அதை அடித்து உடைத்து கல்லணையாக அமைத்தார்கள்.
அதை அமையா,
என்ன என்ன பண்ணணும்?
இனி என்ன பண்ண, வீட்டுக்கு போகணும்.
இந்த வேள்வியை அழகுபடுத்த வேண்டும். என்ன
பொதுவா அந்த பிள்ளைய வச்சுக்கிடுங்க. இந்த பிள்ளையா இருந்தாலும் கூட இதுக்கு சும்மா கொண்டு வச்சா, அதாவது சும்மா கொண்டு வச்சு அந்த பிள்ளைய பார்க்க முடியுமா?
எந்த பிள்ளைய பிள்ளைய கூட வச்சுக்க. ஆ
இதுக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு லிப்டிக் போட்டு பவுடர் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டா தான் கொஞ்சம் பார்க்க முடியும். இந்த பிள்ளைக்கு இவ்வளவு போட வேண்டியது இருக்கும்போது வேறு குழியை அழகுபடுத்த வேண்டாமா?
ஆ வேள்வி கொடி தன்னை ஒப்பந்திருத்தேன்.
வேலி கொடி தன்னை ஒப்பந்திருத்தி
ஓவியம் போல் ஒரு ஒல்லி அமைத்தான்.
ஓவியம் போல் ஒரு ஒன்றி அமைத்தால்
வெட்டி பொது வெட்டு வெட்டி
விட்டு
ஓலைகள் பத்துவாய் எங்கோ விடாமல்
ஓலைகள் மட்டும் எங்கோ விடாமல்
கரண்டகம் போலே வளைத்து விரித்து
போலே வழித்தும்
கண்டு கழகான வர்ணம் செய்தார். கழகான
கண்டு கழகான
வர்ணம் செய்து வளைத்து விரித்து
செய்து வழித்து.
அங்குடன் வேள்விக்கு கிடமமிட்டார்.